Welcome to Amazing Homeo. நான் ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் ஜெயப்பிரியா. இந்த வீடியோலையும் நம்ம பிபி வந்து கண்ட்ரோலில் இல்லாதப்போ, அதாவது உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இல்லாதப்போ அது நம்ம உடம்புல என்னென்ன பாதிப்பெல்லாம் உண்டு பண்ணுதுன்ற பற்றியும், என்னென்ன காரணங்கள்னாலாம் நமக்கு இரத்த அழுத்தம் அதிகமாகுதுன்றது பற்றியும் பார்க்க போகிறோம். எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப அவசியமான பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளினிக் வர பேஷண்ட்டுக்கு பிபி செக் பண்ணும்போது ஒரு சிலருக்கு பிபி வந்து 160/100 இல்லை 170/110 அந்த மாதிரிலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு கேட்போம், அதாவது பிபிக்கு மெடிசன் போடுறீங்களா, ரொம்பவே அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, கொஞ்ச நாள் போட்டேன், பிபி நார்மலாக ஆகிடுச்சு, அதனால் மாத்திரை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து தலைவலி வரும்போது மட்டும் போட்டுக்குவேன், இல்லை ஏதாவது தொந்தரவு பண்ணிச்சுன்னா மட்டும் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நல்லதே கிடையாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா பிபி மாத்திரை போடுறதுனால நமக்கு குறைஞ்சிருக்கு, அது மாத்திரை போடுறது விட்டோன்னா அது கண்டிப்பாக அதிகமாக தான் செய்யும். இந்த மாதிரி தொடர்ந்து நமக்கு வந்து பிபி கண்ட்ரோல் இல்லாதப்போ அது நம்ம உடம்புல நிறைய பாதிப்பு உண்டு பண்ணும். அந்த பாதிப்பு என்னென்னன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. உயர் இரத்த அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அது இதயத்தோட இரத்த குழாய்களில் பாதிப்பை ஏற்படுத்தி இதயத்தோட இரத்த குழாய்கள் தடிமனாகி ஹார்டாகி அதனாலவே இதயம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செயல்பட வேண்டியதாக இருக்கும். அதனாலவே நம்ம அதிக பேர் நெஞ்சு வலி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த நிலை தொடர்ந்து நீடிக்கும்போது அதை heartattack உண்டு பண்ணலாம், இல்லது ஒரு சிலருக்கு அது வந்து heart failure கண்டிஷன் கூட போகலாம். அதே மாதிரி பிபி தொடர்ந்து அதிகமாகவே இருக்கும்போது அது மூளைக்கு போகிற இரத்த குழாய்களில் பாதிப்பு ஏற்படுத்தி அது மூளைக்கு போகிற இரத்த குழாய்களில் வெடிப்பு ஏற்பட்டு stroke கண்டிஷன் கூட வரலாம். அதனால் அந்த நேரத்தில் நம்ம மயங்கி கீழே விழுகலாம். அதே போல் ஒரு சிலருக்கு கை கால்களில் மரத்து போன மாதிரியான ஃபீலிங் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பேச்சு சரியாக வராமல் இருக்கலாம், பார்வை சரியாக தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம கண்டிப்பாக உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும். இல்லைன்னா இந்த கண்டிஷன் தொடர்ந்து நீடிக்கும்போது நமக்கு அது வந்து பக்கவாதமாக கூட மாறிடும். அதே மாதிரி கட்டுப்படுத்தப்படாத உயர் இரத்த அழுத்தம் சிறுநீரகத்தோட இரத்த குழாய்களில் பாதிப்பை ஏற்படுத்தி சிறுநீரகத்தோட செயல்திறனையே ரொம்பவே பாதிக்குது. ஒரு சில நேரங்களில் இந்த நிலை தொடர்ந்து நீடிக்கும்போது அது சிறுநீரக செயல் இழப்பில் கூட கொண்டு போய் முடிக்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து பிபி ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அது நம்ம கண்களில் பாதிப்பை ஏற்படுத்தி பார்வை வந்து ரொம்பவே மங்கலாக தெரிகிற மாதிரி இருக்கலாம். ஒரு சிலருக்கு பார்க்குறதெல்லாம் ரெண்டு ரெண்டாக தெரிகிற மாதிரி இருக்கும், பயங்கரமான தலைவலி ஏற்படலாம். இதே கண்டிஷன் தொடர்ந்து நீடிக்கும்போது நமக்கு பார்வை இழப்பு கூட ஏற்படுது. இந்த பாதிப்பெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.